இன்றைக்கு இந்தியா முழுவதுமே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற செய்தி airindia விமான விபத்து தான். இரண்டு விமானிகள், பத்து பயணிகள் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்த அந்த விமானத்திலிருந்து கிடைக்கக்கூடிய செய்தி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கவலைக்கிடமான செய்தி தான் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பான நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக இறுதிக்கட்ட நேரத்தில், அதாவது விபத்து நடப்பதற்கு முன்னதாக இறுதிக்கட்டமாக அந்த விமானத்தை செலுத்திக் கொண்டிருந்த விமானி மேட்டை கோல் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அவசர கால சமிக்கை ஒன்றை பிறப்பித்திருந்தார் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த செய்தி வெளியாகிய உடனேயே அந்த கட்டுப்பாட்டு அறையில் இருந்த ஊழியர்கள் துரிதமான தங்களுடைய செயற்பாட்டை ஆரம்பித்திருந்த போதிலும் அதற்கான பதில் அந்த குறிப்பிட்ட விமானத்திலிருந்து கிடைக்கல. அப்ப அந்த விமானத்திலிருந்து சரியான சமிக்கை கிடைக்காதால இருந்த போதிலும் அந்த சமிச்சைக்கும் அவர்கள் வெளிப்படுத்திய அந்த ஒரு கணப்பொழுது நேரத்துக்குள்ளேயும் அந்த விபத்து நடந்தேறி முடிந்திருக்கிறது. இந்த மேட்டைக்கோள் என்று சொல்லி அழைக்கப்படுகின்றது என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ ஒரு விமானம் செலுத்துகின்ற மா விமானியாக இருக்கட்டும், இல்லாட்டி கப்பலை செலுத்துகின்ற மாலுமியாக இருக்கட்டும், அவர்கள் தாங்கள் செலுத்துகின்ற அந்த கப்பலாக இருக்கட்டும், விமானமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தங்களுடைய கப்பலுடைய இயந்திரம் இல்லாட்டி தாங்கள் பயணம் செலுத்துகின்ற பாதைகள், காலநிலைகள் இப்படி என்று சொல்லி ஏதாவது மாற்றங்கள் நிகழுமாக இருந்தால் உடனடியாக அந்த விடயம் தொடர்பாக கட்டுப்பாட்டு அறைக்கு, அதாவது ஏதாவது ஒரு கப்பலாக இருந்தாலும் சரி, விமானமாக இருந்தாலும் சரி, அந்த விமான பாதையை இல்லாட்டி அந்த கப்பல் செல்லுகின்ற இடங்கள் தொடர்பான அதை கண்காணிக்கின்ற ஒரு இடம் ஒன்று இருக்கிறது, கண்காணிப்பு அறை. அப்போ அந்த கட்டுப்பாட்டு அறைன்னு சொல்லப்படுகின்ற அறைக்கு தகவல் வழங்கி கொண்டே இருப்பார்கள். அப்படியான அந்த இடத்துக்கு அவசர கால சமிக்சை வழங்கப்படும். அதன் பிறகு அந்த கட்டுப்பாட்டு அறையில் இருப்பவர்கள் நீங்கள் எப்படியெல்லாம் செயற்பட வேண்டும், எப்படியெல்லாம் நீங்கள் செயற்பட்டீங்கன்னு சொன்னால் அந்த பாரதூரமான நிகழ்ச்சியிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி அவர்கள் ஒரு விடயத்தை வந்து சொல்லுவார்கள். அதன் அடிப்படையில் விமானி இல்லாட்டி அந்த மாலுமி தங்களுடைய அந்த கப்பலாக இருக்கின்ற விமானத்தை வந்து சரியான முறையில் இயக்கி அந்த குறிப்பிட்ட ஒரு பாரதூரமான விபத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்வது வழமை. இப்படியான ஒரு சம்பவம் ஒன்றுதான் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. மேட்டைக்கோள் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த அழைப்பு அந்த விமானியினால் முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் அதற்கான சரியான துலங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்னாடியே இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. உண்மையிலேயே நிறைய பொதுமக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் என்று சொல்லி வரும்போது இந்த இந்தியாவிலிருந்து பயணம் செய்த அதிகமான மக்கள் இதில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. உயிரிழப்புகள் எல்லாம் நிறையவே நடந்திருக்கிறது. இப்படி விமானம் ஒரு ஏதாவது இயந்திர கோளாறோ இல்லாட்டி ஏதோ ஒரு காரணத்துக்கு காரணத்தால வழி தவறி சென்று கொண்டிருந்தாலும் அது மோதி பாரதூரத்தை ஏற்படுத்தியிருக்கிற இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரியில தான் மோதி ஒரு பெரிய விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கே கற்கை நெறியை மேற்கொண்டிருந்த அதிகமான மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூட செய்திகளில் வெளியாகி இருக்கிறது. உண்மையிலேயே ஒரு சோகமான நாள் தான் இன்றைய தினம். என்று சொன்னால் இந்தியர்கள் மட்டுமில்லாமல் வேறு வேறு நாடுகள், அதாவது இந்த விமானம் லண்டன் நோக்கி தான் புறப்பட்டிருந்தது. அப்போ அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணம் செய்கின்ற அதிகமான மக்கள் இதில் பாதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விமானத்தில் பயணம் செய்தவர்கள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அதிகமானவர்கள் இந்தியர்கள் தான். அப்போ நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்களாகவும், ஐம்பத்தி மூன்று பேர் பிரிட்டிஷ் நாட்டை சேர்ந்தவர்களாகவும், ஏழு பேர் போர்த்துகல் நாடு, ஒரு நபர் கனடா நாடு. இப்போ ஒட்டுமொத்தமாக இருநூற்றி முப்பது பயணிகள் இந்த விமானத்தில் பயணம் செய்திருந்தார்கள். அதில் அதிக பயணம் செய்த அனைவருமே இதில் வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள். அதிகமான நபர்கள் உயிரிழந்திருப்பார்கள். ஆனால் எத்தனை நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் சொல்லி தகவல் இதுவரை சரியான முறையில் கிடைக்கல. என்னன்னு சொன்னால் வைத்தியசாலையில் கூட அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போ அந்த அவசர காலமாக தப்பித்துக் கொள்ளக்கூடிய இடம் இருக்கு தானே, எமர்ஜென்சி எக்ஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற அந்த பாதையூடாக ஒருவர் விமானத்திலிருந்து கீழே நபர் ஒருவர் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக செய்திகளில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய விமான நிலைய பணிப்பாளர்கள் கூட தங்களுடைய இரங்கல்களை தெரிவித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து நடந்த கையோடையே மீட்பு பணியினர் தங்களுடைய வேலைகளை துரிதமான முறையில் மேற்கொண்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்திய நரேந்திர மோடி, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூட இந்த விடயம் தொடர்பாக அதிக கரிசனையோடு அதிகமானவர்களை வந்து தொடர்பு கொண்டு உரிய பாதுகாப்புகளை வழங்குமாறு தங்களுடைய உத்தரவுகளை வழங்கியிருந்தார்கள். உண்மையிலேயே ஒரு கவலையான நாளாக தான் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஒன்று ரெண்டு நபர்கள் கிடையாது, நிறைய மக்கள் விமானத்தில் பயணம் செய்த அனைவருமே கவலைக்கிடமான நிலையில் இருப்பதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு செய்தி தான் இன்றைய தினம் காணக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த விமானம் என்ன காரணத்துக்காக இப்படி திடீரென்று சொல்லி ஒரு விபத்து நேரிட்டது என்று சொல்லி உத்தியோகபூர்வமாக என்ன தகவல் வெளிவரவில்லை. இருந்தாலும் இந்த விடயம் நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.